தேங்காய் பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து 3 பால் வரைக்கும் எடுத்துடலாம். எடுத்து அடுப்பில் வச்சு அதை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வந்து இனிப்புக்கு வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். சும்மா ஒரு சூடானதும் கொஞ்சம் மேலே நுரை எடுத்து வரும். அதை வரும்போது நம்ம எடுத்து எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா வயிற்றுப்புண்ணு, வாய்ப்புண்ணு எல்லாத்துக்குமே நமக்கு நல்ல ஒரு மருந்து. தேங்காயில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீக்லி ஒன்ஸ் கட்டாயம் எடுத்துக்கணும். நீங்கள் இதை வந்து இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.